மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளாமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய உண்மைத்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு வருக வருக என்று வரவேற்று இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது, அதற்கு முன்னதாக ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். இன்றைய நிகழ்ச்சியை நாம் காண இருப்பது காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். இது என்ன, இது எதற்காக இந்த சொலவடை சொல்லப்பட்டிருக்கிறது, சொல் வழக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சற்று ஆராய்வோம். நண்பர்களே, நமது உடல் ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருக்க வேண்டும். இதற்கு ஆரோக்கியமான நிலை இருந்தால்தான் நாம் இயங்க முடியும், தெளிவாக சிந்திக்க முடியும், எந்த காரியங்களையும் செய்ய முடியும். இந்த ஆரோக்கியமற்ற நிலை வரும்போது நமது காந்தத்திணைவு என்று சொல்லக்கூடிய உடல் இயக்கம், உடல் சுழற்சி, செல்களுடைய சுழற்சியை நின்று விடுகிறது. இந்த செல் ஓரிடத்தில் இருக்கக்கூடாது, அது சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். அங்கே ஓரிடத்தில் தேக்கமுற்றால் அங்கு என்ன நடக்கிறது? ஷார்ட் சர்க்கியூட் என்று சொல்லக்கூடிய நிலை, அங்கே தடைப்பட்ட நிலை ஏற்படுகிறது. இந்த தடைப்பட்ட நிலையை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த காந்த சுழற்சியை நாம் அதிகரிக்க வேண்டும். இந்த காந்த சுழற்சி எப்பொழுதும் உடலிலே சீராக சமனாக இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்றால் நமது உடல்நிலை காந்த திணிவு அதிகமாக பெற்று எப்பொழுதும் ஒரே சீராக இயங்க வேண்டும். இதற்கு இது குறைந்துவிட்டால் என்ன செய்வது? இதற்கான ஒரு உபாயம்தான் இந்த சித்தர் பெருமக்கள் நமக்கு வழங்கியிருக்கும் காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். அதற்கு ஒரு கவி இருக்கிறது. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் கொண்டிடில் கோலை வீசி கோலை ஒன்றி குறுகி நடப்பவன் கோலை வீசி குழாவி நடப்பானே. இதுதான் இந்த சொல் வழக்கு, ஒரு கவி. இந்த கவியின் அதாவது காலையில் இஞ்சி சாப்பிடணும், மத்தியானம் சுக்கு சாப்பிடணும், இரவில் கடுக்காய் சாப்பிடணும். இது நமது உடலை சீராக வைத்திருக்கிறது, காந்த திணிவு சீராக இருக்கிறது. இதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. காலையில் இஞ்சியை எப்படி உட்கொள்வது? காலையில் இஞ்சி என்பது ஒரு முக்கியமான நிலை. அந்த மருந்து தோல் சீவப்பட்ட இஞ்சியாக இருக்க வேண்டும். காலையில் இஞ்சி எடுத்துங்க, தோலை முழுவதும் சீவிடணும். தோலிலே விஷம் இருக்கிறது. அந்த தோலை சீவிட்டால் இஞ்சி கிடைக்கும். அந்த இஞ்சியை 15 மில்லி லிட்டர் வரும் வரை உங்களுக்கு சாறு தேவைப்படும். அந்த 15 மில்லி லிட்டர் சாற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை அப்படியே அருந்தக்கூடாது. அதை சற்று நேரம் தெளிய வைக்க வேண்டும். தெளிய வைத்து விட்டால் அதில் உள்ள சுண்ணாம்பு, ஏற்கனவே தோலிலே சுண்ணாம்பு இருக்கிறது, மீண்டும் அந்த சுண்ணாம்பு இன்னும் கொஞ்சம் இருக்கும். அந்த சுண்ணாம்பை நீக்கணும்னா சற்று தெளிய வைக்க வேண்டும். சற்று நேரம் தெளிய வைத்து விட்டால் அந்த சுண்ணாம்பு முற்றிலும் நீங்கிவிடும். சுண்ணாம்பு அடியிலே படிந்துவிடும், மேலே நீர் இருக்கும். அந்த நீரை எடுத்துக்கொண்டு 15 மில்லி லிட்டர், அதே 15 மில்லி லிட்டர் அளவிற்கு தேனை சேர்க்க வேண்டும். அந்த தேனை சேர்த்து உண்டால் உங்களுக்கு பித்தம் என்று சொல்லக்கூடிய எழுந்தவுடன் பித்தம் இருக்கும், அந்த பித்த நிலை சீராகிவிடும். சரி, அடுத்தது சுக்கு. சுக்கு எப்படி அருந்த வேண்டும்? சுக்கு என்பது மதிய உணவிற்கு பிறகு அருந்த வேண்டும். எப்படி சுக்கை சுத்தப்படுத்துவது என்பதை உங்களுக்கு ஒரு பதிலே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு சுருக்கமாக சுக்கை சுண்ணாம்பு தடவி சுண்ணாம்பு நீரில் ஊற வைத்து அதை மீண்டும் காய வைத்து அந்த காய வைத்த சுக்கை எடுத்து நன்றாக சுட்டு அந்த சுட்ட சுக்கை எடுத்து கருப்பு நிறம் போகும் வரை அந்த தோலை சீவிவிட்டு அழுக்கை நீக்கிவிட்டு அதை அரைத்து பொடியாக வைத்துக்கொண்டு அந்த பொடியைத்தான் உபயோகப்படுத்த வேண்டும். கடையில் வாங்கும் பொடி என்பது சுத்தமான பொடி அல்ல, அது விஷம், சுக்கிலே விஷம் இருப்பதால் விஷம் கலந்த பொடி. எனவே விஷத்தோடு கொண்டால் நமக்கு அதை சரியாக எடுபடாது. எனவே நண்பர்களே, இந்த சுக்கை இப்படி பாடம் செய்து உட்கொண்டால் உங்களுக்கு தெளிவான நிலை இருக்கும். ஒரு ஆளுக்கு எவ்வளவு சுக்கு தேவைப்படும் என்றால் அரை டீஸ்பூன் சுக்கு போதுமானது. அரை டீஸ்பூன் சுக்கை எடுத்து வெந்நீரில் கலந்து மதிய உணவுக்கு பிறகு உண்ண வேண்டும். அப்படி உண்ணும்போது அந்த சுக்கின் தன்மை உங்களுக்கு காலையில் பித்தம், மதியம் அந்த வாத நிலை நீங்கிவிடும். இரவிலே கடுக்காய். அந்த கடுக்காய் என்பது கபத்தை போக்கக்கூடியது. எனவே இந்த கடுக்காய் என்பது தோலை வாங்கி, கடுக்காய் தோலைத்தான் நாம் உபயோகப்படுத்த வேண்டும். கடுக்காய் கொட்டையை நீக்கிவிட வேண்டும். கடுக்காய் கொட்டை என்பது விஷம். அந்த விஷத்தை நீக்கி கடையிலே எப்படி செய்கிறார் என்பது தெரியாது. எனவே கடுக்காய் தோலை வாங்கி அதை அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு மட்டுமே இரவில் வெந்நீரில் போட்டு குடிக்க வேண்டும். குடிக்கும்போது இந்த கபநிலை நமக்கு மாறிவிடும். இரவில் கபம் அதிகமாக வருவதனால்தான் நமக்கு காலையிலே ஒரு தேக்கமான நிலை, கபநிலை. காலையில் பார்த்தீங்கன்னா தொண்டையிலேருந்து சளி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கபநிலையை போக்க வேண்டும் என்றால் இந்த கடுக்காய் மிக மிக உயர்ந்த நிலை. எனவே இந்த வாதப்பித்த சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய இந்த காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு இரவில் கடுக்காய் என்பது மிக அவசியமான ஒரு பொருள். இது ஒரு மருந்து பொருள். இந்த மருந்து பொருளை ஒரு 48 நாள் சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடம்பு தெளிவாக சீராக இருக்கும். எனவே இந்த கடுக்காய்க்கு ஒரு மொழி இருக்கிறது. ஈனாத மாட்டிற்கு ஒரு கடுக்காய், இளம்பிள்ளை தாட்சிக்கு 7 கடுக்காய் என்று சொல்வார்கள். இந்த ஈனாத மாடு இளம்பிள்ளை தாட்சி என்பது அந்த நமது கருத்தொடர்நிலை உண்டாவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த கடுக்காய். எனவே இந்த கடுக்காய் என்பது அந்த பாலுணர்வு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே கடுக்காய் என்பது அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த இஞ்சி சுக்கு இரண்டுமே உமிழ்நீரை அதிகமாக சுரக்க வைப்பது. இந்த உமிழ்நீரை சுரக்க வைக்கும்போது உங்களுக்கு அதிகமான செரிமான நொதி அங்கே சேர்கிறது, என்சைம் என்று சொல்லும் நொதி சேருகிறது. அந்த செரிமான நொதி சேரும்போது நீங்கள் உண்ட உணவு செரித்துவிடும். அதாவதுங்க, பாதி பிரச்சனை காரணமே நமது உணவு செரிமானம் தான், இன்டைஜஷன் தான். இந்த இன்டைஜஷன் வரும்போது தான் எல்லா பிரச்சனையும் நமக்கு வருது. மலச்சிக்கல் போக வேண்டும். இந்த கடுக்காய் மலச்சிக்கலை போக்குகிறது. நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்க. நீங்கள் நைட்டு சாப்பிட்டீங்கன்னா கடுக்காய் காலையில் மலம் தெளிவாக வெளியேறிவிடும். இது உண்மை. எனவே இந்த நிலையிலே ஆராய்ந்த நமது சித்தர் பெருமக்கள் நமக்காக அன்பு கொண்டு கருணை கொண்டு இந்த மருத்துவ குணங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, இரவில் கடுக்காய். சரிங்களா? எனவே இது உமிழ்நீர் சுரக்கக்கூடியது சுக்கும் இஞ்சியும். அது நிறைய விட்டமின் இருக்கு. ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கேன். அந்த விட்டமின் நிறைய இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, அயன் இருக்குது. எனவே எனக்கு உடலுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இயற்கை நமக்கு கடவுள் நிலையில இருந்து, அந்த கடவுள் நிலையில இருந்து நமக்கு அனைத்து மருந்துகளையும் இந்த இஞ்சி சுக்கு கடுக்காய் மூலம் நமக்கு வழங்குகிறது. இந்த இஞ்சி சுக்கு கடுக்காயை நாம் உண்டு வாழ்விலே நோயற்ற நிலையிலே வாழ்ந்து ஒரு திடமான உடலையும் நல்ல ஒரு மனநிலையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ்ந்து தெளிவான சிந்தனையோடு இறைநிலையை தொடர்பு கொண்டு அந்த இறைநிலை நமக்கு எல்லாவற்றையும் வாரி வழங்க வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த மருந்தை 48 நாள் உண்டு வாருங்கள், அருந்தி வாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். எனவே இது ஒரு செலவற்ற நிலை. டாக்டர்கிட்ட போக வேண்டாம். டாக்டர்கிட்ட போய் அலைஞ்சு திரிஞ்சு அவர்கிட்ட மருந்து வாங்கி அந்த சைடு எஃபெக்டால் இன்னும் உடல்நிலை சீர்கெட்டு போக வேண்டாம். காந்த திணிவு நன்றாக இருக்கும். இந்த காந்த சுழற்சி என்று சொல்லக்கூடிய இந்த செல்களின் இயக்கம் நன்றாக இருக்கும். உடல் இயக்கம், உயிர் இயக்கம், மன இயக்கம் மூன்றுமே நன்றாக இயங்கும். இந்த இயக்கத்திற்கு இந்த இஞ்சி, சுக்கு, கடுக்காய் என்பது மிக முக்கியமான ஒரு மருந்து என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்விலை சந்திப்போம் நண்பர்களே. மீண்டும் மீண்டும் சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள், நாம் நாளை சந்திப்போமா? சந்திப்போம் நண்பர்களே.